தமிழ்நாட்டில் நூறு நாள் வேலை திட்டத்தின் ஊதியம் என்பது உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் உயர்த்தப்பட்ட ஊதியம் வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்து அரசாணை வெளியிட்டிருக்கிறது. முன்னூற்று பத்தொன்பது ரூபாயாக நூறு நாள் வேலை திட்டத்துக்கான ஊதியம் என்பது உயர்ந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இதற்கான அரசாணை என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த உயர்த்தப்பட்ட ஊதியம் ஏப்ரல் ஒன்று முதல் வழங்கப்படும். ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் முன்தேதியிட்டு வழங்கப்படும் என அரசு அரசாணை வெளியிட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மகாத்மா காந்தி தேசிய வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் முன்னூற்று பத்தொன்பதாக இந்த ஊதிய உயர்வு என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். கண்ணன், விவரங்கள்.
ஆ தமிழ்நாடு அரசு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டத்திற்கான தினசரி ஊதியத்தை உயர்த்தி ஒரு அரசாணையானது வெளியிட்டுள்ளது. இதன்படி கடந்த மாதங்களுக்கு முன்பு ஒன்றிய அரசானது மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டத்தின் திட்டத்தின் கீழ் இவற்றை ஊதியத்தை உயர்த்தியது. அதன்படி தமிழகத்தில் தினசரி ஊதியமானது இருநூத்தி தொண்ணூத்தி நாலிலிருந்து முன்னூத்தி பத்தொன்பதாக உயர்த்தப்பட்டது. அதன்படி இந்த ஊதியத்தை உயர்த்துவதற்கான அரசாணையை தற்போது தமிழ்நாடு அரசின் ஊரக வளர்ச்சித்துறையானது பிறப்பித்துள்ளது. இந்த அரசாணையில் கூறப்பட்டுள்ளபடி வரும் ஏப்ரல், அதாவது கடந்த ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி முன் தேதியிட்டு இந்த ஊதியமானது வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளது. இதை தவிர்த்து மிகவும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி நான்காம் நிதியாண்டில் இந்த திட்டத்தை செயல்படுத்த ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்பது கோடி ஒதுக்கீடு செய்தும் தமிழ்நாடு அரசின் ஊரக வளர்ச்சித்துறையானது அரசாணை வெளியிட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.